வேதாந்த தேசிக யதீந்திர கடாட்சலப்த த்ரயந்தசார மணபத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாத்யதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரமாஸ்ரயாமஹ. சந்த ஸ்ரீரங்க பிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நமஸ்பாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய சமர்ப்பண பத்ததியில் இருந்துருக்கும். அந்த சமர்ப்பண பத்ததி அப்படின்னு எடுத்துட்டாக்கா ஸ்லோக நம்பர் 13, 14, 15 சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க போறோம். பாதுகா சகஸ்ரம் தொடர் வரிசை அப்படின்னு எடுத்துட்டாக்கா ஸ்லோக நம்பர் 113, 114, 115 இந்த மூன்று ஸ்லோகங்களை அனுபவிக்க இருக்கும். இதற்கு முன்னாடி கடைசியா நாம பார்த்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்கா, பாதாம்புஜாத்து விகலிதாம் பரமஸ்ய பும்சஹ துவாமாதரேன வினிவேஷ்ய ஜட்டாகலாபே அங்கீச்சகார பரதோ மணிபாதரக்ஷே கங்காதிரூட சிரசோ கிரிசஸ்ய காந்திம் அப்படிங்கிற அந்த 112வது ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, அதாவது இந்த கங்கை அப்படிங்கிறது ரொம்ப புனிதமானது இல்லையா? அந்த கங்கையானது எம்பெருமானுடைய திருவடியிலிருந்து வெளிப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி எம்பெருமானுடைய திருவடியிலிருந்து வெளிப்பட்ட அந்த கங்கையை சிவபெருமான் என்ன பண்றார்? தன்னுடைய தலையில தரிசிக்கிறார். அதனால சிவபெருமான் அழகு பெற்றார். அதே மாதிரி இங்க ராமபிரானுடைய திருவடியில அந்த ராமபிரான் பெறப்பட்ட திருவடிகளை பரதன் என்ன பண்றான்? அவனுடைய சிரசுல தரிசிக்கிறான். அப்படி அந்த பாதுகா தேவியை தலையில ஏற்றுக்கொண்டதனால் பரதன் அழகு பெற்றான் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆக நமக்கு என்ன புரியுது இதுல இருந்து? எம்பெருமானுடைய திருவடி தொடர்பு ஏற்படுறது அப்படின்னா நமக்கும் அந்த சம்பந்தமானது உண்டானால் நமக்கும் ஸ்ரேயஸ் இல்லையா அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். நம் வாழ்விலும் அந்த ஸ்ரேயஸ் அப்படிங்கிறது, மேன்மை அப்படிங்கிறது உண்டாகும் அப்படிங்கிறதாக அந்த 112வது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமாக இருந்தது. அதை தொடர்ந்து நாம பார்க்க போற ஸ்லோகம் என்ன? 113வது ஸ்லோகம். அந்த 113வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரே நிமிஷம்.
பாருங்க, இதான் அந்த 113வது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம்? அவிகலம் அதிகர்த்தும் ரக்ஷணே சப்தலோக்கியாக ரகுபதி சரணேன ன்யஸ்த திவ்யானுபாவாம் அபஜத பரதஸ்வாம் அஞ்சசா பாதரக்ஷே மணிமகுட நிவேசத்து சாரி மணிமகுட நிவேச தியாக கந்தி தியாக தன்யேன மூர்த்னா. அவிகலமதிகர்த்தும் ரக்ஷணே சப்தலோக்கியாக ரகுபதி சரணேன ன்யஸ்த திவ்யானுபாவாம் அபஜத பரதஸ்வாம் அஞ்சசா பாதரக்ஷே மணிமகுட நிவேச தியாக தன்யேன மூர்த்னா அப்படிங்கிறது 113வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா பாருங்க, பெரிய பெருமாளுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகையே நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுமா? இந்த 7 உலகங்கள் இருக்கு இல்லையா, சப்த லோகங்களையும் எந்தவித குறையுமே இல்லாம அப்படியே காப்பாத்தின்னு இருக்க அப்படிங்கிற தகுதியானது உன்னிடத்துல உள்ளது. இத பரதன் நன்னா புரிஞ்சுட்டான். பரதன் என்ன புரிஞ்சுனா, 7 உலகங்களையும் எந்த விதமான குறையும் இல்லாம நீ காப்பாத்தின்னு இருக்க, அப்படி காப்பாற்றக்கூடிய தகுதியானது உன்னிடத்துல இருக்கு அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுட்டு தான் பரதன் என்ன பண்ணா, உன்னை அடையறதுக்கு விரும்பினான். அதனால ராமபிரானிடத்துல சம்பந்தமுடைய திருவடி சம்பந்தமுடைய உன்னை எப்பேற்பட்ட பெருமை இருக்கு உனக்கு? 7 உலகங்களையும் காப்பாற்றக்கூடியவள். எப்படி காப்பாற்றக்கூடியவள்? எந்தவித குறையும் இல்லாமல் காப்பாற்றுறது அப்படிங்கிறது வேற, சம்ரக்ஷணம் பண்றதுன்றது வேற. ஆனா எந்தவித குறையும் இல்லாமல் அதாவது திருப்திகரத்தோட காப்பாத்துறது அப்படிங்கிறது வேற. நீ என்ன பண்ற, ராமபிரானுடைய தொடர்புல இருந்துட்டு இருக்க, அப்பேற்பட்ட பெருமையை உனக்கு உண்டு. மேலும் 7 உலகங்களையும் காப்பாற்றக்கூடிய, எந்தவித குறையும் இல்லாமல் காப்பாற்றக்கூடிய தகுதி உன்னிடத்துல இருக்கு அப்படிங்கிறத பரதன் நன்னா உணர்ந்திருக்கான். ஆகவே இந்த ராமனுடைய திருவடி தொடர்புடைய பெருமையுடைய உன்னை என்ன பண்றான், தனது தலையில் ஏற்றுக்கொண்டான். யாரு? பரதன்.
இப்ப பாருங்க, கிரீடம் அப்படிங்கிறது ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி தன்னை பரிசுத்தி அடைய செய்தான் அப்படிங்கிற மாதிரி இதுல ஒரு தாத்பரியம் சொல்றார் சுவாமி தேசிகன். பரதன் அந்த பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகையான உன்னை தலையில ஏற்றிருந்ததுனால அவனுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? பரிசுத்தியானது கிடைச்சது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் ஆச்சாரிய சம்பந்தமும். இங்க நம்ம பாதுகை வேற ஆச்சாரியன் வேற இல்ல, அந்த மாதிரி பார்க்க கூடாது இல்லையா? ஆரம்பத்தில் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு நமக்கு? சாட்சாத் அந்த பாதுகைகள் அப்படிங்கிறது அதனுடைய சம்பந்தம்ன்றது ஆச்சாரிய சம்பந்தமே அப்படிங்கிறது சொல்லிட்டு வர்றார். அந்த ரீதியில பெரிய பெருமாளுடைய திருவடியில காப்பாற்றக்கூடிய பாதுகையே, நீ 7 உலகங்களையும் காப்பாற்றக்கூடியவள். எப்படி காப்பாற்றக்கூடியவள் தெரியுமா? எந்தவித குறையும் இல்லாமல் காப்பாற்றக்கூடியவள்ன்ற விஷயத்த பரதன் நன்னா தெரிஞ்சுட்டான். அதனாலதான் என்ன பண்றான், உன்னை அவன் ராமனிடமிருந்து கேட்டு பெற்றான். மேலும் ராமனுடைய திருவடி சம்பந்தமும் உனக்கு உண்டு. இப்ப என்ன ஆச்சுனாக்கா, அவனுடைய தலையில கிரீடம் வைக்காமலே நேரடியா என்ன பண்ணிட்டான், உன்னை சாட்சாத் தலையில ஏற்றுக்கொண்டதுனால அவன் பரிசுத்தி அடைந்தான். யாரு? பரதஹா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்க நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். அவிகலம் அதிகர்த்தும் ரக்ஷணே சப்தலோக்கியாக, இந்த சப்தலோகத்தையும் ரக்ஷணை சம்ரக்ஷணம் பண்ணக்கூடியவள் நீ. எப்படி சம்ரக்ஷணம் பண்ணக்கூடியவள் தெரியுமா? எந்தவித குறையும் இல்லாமல். அதை நன்னா பரதன் புரிஞ்சுட்டான். ஆகவே தான் என்ன பண்றான் அப்படின்னாக்கா, உன்னை அவன் தலையில ஏத்துண்டு தன்னை பரிசுத்தி உள்ளவனாக மாற்றிக்கொண்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். ஏ பாதரக்ஷே, எம்பெருமானுடைய திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, இந்த பரதஹா, இந்த பரதன் இருக்கானோ இல்லையோ, அவன் சப்தலோக்கியாக இந்த 7 லோகத்தினுடைய அவிகலம், அவிகலனா குறையில்லாமல் இருக்கிறது. அவன் பார்க்கறான் 7 லோகத்தை எந்தவித குறையும் இல்லாம இருந்துட்டு இருக்கு. அதுக்கு காரணம் நீதான். ரக்ஷனே, அப்படி குறையில்லாமல் ரட்சணை காப்பாற்றுவதில் அதிகர்த்தும் அந்த தகுதி யோக்கியம், அப்படி யோக்கியதைன்னு சொல்றா இல்லையா, அதற்கு ரகுபதி ஸ்ரீராமனுடைய சரணேன திருவடியினாலே ஞஸ்த வைக்கப்பட்டிருக்கிற திவ்ய, திவ்யனா உயர்ந்ததான அனுபாவம் பெருமையை உடையதாக இருக்கக்கூடிய, உனக்கு சாதாரண சம்பந்தமா? எம்பெருமான் ராமபிரானுடைய திருவடி சம்பந்தம் இருக்கு இல்லையா, இல்லையா? அப்பேற்பட்ட ரகுபதி சரணேன ஸ்ரீ ராமபிரானுடைய திருவடியினாலே ஞஸ்த வைக்கப்பட்டிருக்கக்கூடிய திவ்ய உயர்ந்ததான அனுபாவம் அந்த பெருமையை உடையதாக இருக்கக்கூடிய துவாம், துவாம்னா யாரு? உன்னை, மணிமகுட்ட இந்த நல்ல உயர்ந்த கற்களால் இழக்கப்பட்ட கிரீடத்தினுடைய நிவேசத்தியாக வைத்துக் கொள்ளுவதை விட்டதினாலே. ஓ, அந்த பட்டாபிஷேகத்தை அவன் ஏத்துருக்கலாம் இல்லையா? அந்த உயர்ந்த கற்களால் இழக்கப்பட்ட அந்த கிரீடத்தை எல்லாம் உதறி தள்ளிட்டு அத தன் தலையில ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தியாக தகனன விட்டதினாலே தன்யேன இப்படி உன்னை ஏத்துக்கிற இந்த மகாபாகியத்தை அடைந்திருக்கக்கூடிய, எங்க எங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியம்? மூர்த்னா தலையினாலே அஞ்சசா சீக்கிரமாகவே என்ன பண்ணிட்டா தெரியுமா? ரொம்ப குயிக்கா கிடைச்சிருத்து அவரு. சம்பந்தம் கிடைக்கிறது, எம்பெருமானுடைய திருவடி சம்பந்தம் கிடைக்கிறதுன்னா அவ்வளவு சுலபமா இல்லையே. ஆனா இவனுக்கு பாருங்க, அங்க காத்துன்னு இருக்கு ராஜ்ய பட்டாபிஷேகத்துல விலை உயர்ந்த கற்களால் இழைக்கப்பட்ட மகுடமானது அங்க காத்துன்னு இருக்கு. அதெல்லாம் என்ன பண்றான் அவன்? தியாகம் பண்ணிட்டான். அது வேண்டான்னு சொன்னதுனால சீக்கிரமாகவே ரொம்ப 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 சீக்கிரமா என்ன கிடைக்கிறது? மூர்தனா அவனுடைய தலையின் மூலமாக அந்த உன்னுடைய திருவடி என்ன பண்றான் தெரியுமா? அபஜத ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை பரதன் அடைந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு இங்க காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகன். அவிகலம் அதிகர்த்தும் ரக்ஷணே சப்தலோக்கியாக ரகுபதி சரணேன ன்யஸ்த திவ்யானுபாவாம் அபஜத பரதஸ்துவாம் அஞ்சசா பாதரக்ஷே. அஞ்சசானா ரொம்ப சீக்கிரமாகவே மணிமகுட நிவேஷ தியாக தன்யேன மூர்த்னா அப்பேற்பட்ட அந்த மணிமகுடத்தையே அவன் என்ன பண்ணிட்டான்? தியாகம் பண்ணிட்டான் இல்லையா? தன் தலையில ஏத்துக்கக்கூடிய அதை என்ன பண்ணிட்டான்? தியாகம் பண்ணிட்டு. இங்க என்ன பாக்கியம் கிடைத்திருக்கு? தன்யேன உன்னை ஏத்துக்கக்கூடிய அந்த பாக்கியமானது எங்க ஏத்துக்கக்கூடிய பாக்கியமானது? மூர்த்னா, அதுவும் அஞ்சசா, மூர்த்னா தலையினாலே, அஞ்சசா சீக்கிரமாகவே, அபஜத அந்த பரதாழ்வார் இப்பேற்பட்ட பாக்கியத்தை சீக்கிரமாகவே பெற்றிருக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி இங்க நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அவிகலம் அதிகர்த்தும் ரக்ஷணே சப்தலோக்கியாக ரகுபதி சரணேன ன்யஸ்த திவ்யானுபாவாம் அபஜத பரதஸ்வாம் அஞ்சசா பாதரக்ஷே மணிமகுட நிவேச தியாக தன்யேன மூர்த்னா அப்படிங்கிறது 113வது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நாம் பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 114வது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இயம் அவிகலயோக க்ஷேமசித்தியை பிரஜானாம் அலமிதி பரதேன பிரார்த்திதாம் ஆதரேன ரகுபதி ரதிரோகன் அபியசிஞ்சத் ஸ்வயம் துவாம் சரண நகமணீனாம் சந்திரிகா நிர்ஜரேன அப்படிங்கிறது 114வது ஸ்லோகம். இந்த 114வது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னவாக இருந்துருக்கு அப்படின்னாக்கா, அதாவது ஒருத்தருக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா அதற்கு முன்னாடி என்ன பண்ணுவானாக்கா, இந்த அபிஷேகம் அப்படிங்கிறது, அதாவது திருமஞ்சனம் சொல்றாரு, அது பண்றது பண்ணணும் அப்படிங்கிறது வழக்கம். அது ஒரு நியமம், கிரமமா வச்சுட்டு இருக்கா. ஒருத்தர் வந்து பட்டாபிஷேகம் பண்ணணும், அவருக்கு யாருக்கு பட்டாபிஷேகம் பண்ண, ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜாவுக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது அப்படின்னா அதற்கு முன்னாடி என்ன பண்ணணும், அவளுக்கு இந்த திருமஞ்சனம் சொல்லுவா இல்லையா, இந்த அபிஷேகம் சொல்லுவா ஜலத்தால, அது பண்ணணும். இங்க இந்த பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு முன்பாக அதன் மீது தனது திருவடிகளை வைத்து, அதாவது பெருமாள் என்ன பண்றாருனாக்கா, தனது திருநகம் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒளி, ஒளியான தேஜஸ், அதன் மூலமாகவே பெருமான் இங்க அந்த திருமஞ்சனத்தை பண்ணான் அப்படிங்கிற மாதிரி காண்பிச்சு கொடுக்குறார். என்ன ஸ்லோகம்? இயம் அவிகல யோக க்ஷேம சித்தியை பிரஜானாம் அலமிதி பரதேன பிரார்த்திதாம் ஆதரேன ரகுபதி ரதிரோகன் அபியசிஞ்ச ஸ்வயம் துவாம் சரண நகமணீனாம் சந்திரிகா நிர்ஜரேன. ஹே பாதுகே, இயம் இந்த பாதுகையானது எப்பேற்பட தெரியுமா? பிரஜானாம், பிரஜான ஜனங்களுடைய, எப்படி பார்த்துன்னு இருக்கு தெரியுமா அப்படின்னாக்கா, அவிகல, அவிகலனா குறையில்லாமல் இருக்கு, அதுதான் பெரிய விஷயம். சொன்னோம் இல்லையா, போன ஸ்லோகத்தையே பார்த்தோம். ஜனங்களை சம்ரக்ஷணம் பண்றது பெரிய விஷயம் இல்ல, அவளுக்கு எந்த வித குறையும் இல்லாம பண்ணணும். அப்படி இங்க என்ன இருக்குனாக்கா, நமக்கு வாழ்நாள்ல பாருங்களேன், இப்ப நம்ம சொல்லுவாளே யோகக்ஷேமம் வகாமியகம் சொல்றா. யோகம்னா என்ன? அதாவது இல்லாததை கொடுக்கணும். க்ஷேமம்னா என்ன? இருக்கிறத காப்பாற்றணும். அதுதான் யோகக்ஷேமம் வகாமியகம் சொல்லுவா. இந்த ஜனங்களுடைய அவிகலனா குறையில்லாம இருக்கிறதா என்ன அர்த்தம்? யோக அப்படின்னா இல்லாததை கொடுக்கறது. க்ஷேமம் என்ன அப்படின்னாக்க இருக்கிறத அவகிட்ட காப்பாற்றி கொடுக்கிறது அப்படிங்கிற இந்த விஷயத்தை சித்தியை ஏற்படுத்துவதன் மூலமாக அலம் போதுமானது அப்படிங்கிற இந்த பரதனாலே, பரதேன நம்ம பரதனாலே, ஆதரேன ஆதரவினால் என்ன பண்ணிட்டு இருக்கான் அவன்? பிரார்த்திதாம், யாசிக்கப்பட்டிருக்கு. அவன் யாரை யாசிக்கிறான்? அவன் தெரிஞ்சுட்டு இருக்கான், தெரிஞ்சுட்டு இருக்கான். என்ன தெரிஞ்சுட்டு இருக்கான்? பாதுகா தேவியினால இந்த விஷயமானது பண்ணப்படுறது.
எந்த விஷயமானது பண்ணப்படுறது? யோகக்ஷேம சித்தியை. யாருக்கு? பிரஜானாம், மக்களுக்கு இந்த யோகக்ஷேமம் இல்லையா? யோகனா என்ன சொன்னோம்? இல்லாததை கொடுக்கறது, க்ஷேமம்னா இருக்கிறத காப்பாத்துறது அப்படிங்கிற விஷயத்த யார் ஏற்படுத்தி கொடுக்கிறா? சித்தியை, சித்திக்க செய்வது யாரு அப்படிங்கிறது நமக்கு நன்னா தெரிஞ்சது, பாதுகாதேவி தான் அப்படிங்கிற விஷயத்த யார் தெரிஞ்சுருக்கா? பரதன் நன்னா உணர்ந்திருக்கான். அதுவே அலம். அலம்னா என்ன? போரும், போதுமானது அப்படிங்கிற விஷயமானது பரதேன இல்லையா, ஆதரேன. அதனால என்ன பண்ணப்பட்டிருக்கு? பிரார்த்திதாம். இது யாசிக்கப்பட்டிருக்கக்கூடிய யாரை யாசிச்சிருக்கான் தெரியுமா அவன்? துவாம், உன்னை. ரகுபதிஹி, இந்த ராமபிரான் இருக்கா இல்லையா, இந்த ராமபிரானானவர் அதிரோகன் சன்னு. ராமபிரான் யார் மேல ஏறி நின்னுட்டு இருக்கா? உன் மேல ஏறி நின்னுட்டு இருக்கா. பாதுகாதேவி உன் மேல யார் நின்னுட்டு இருக்கா? ராமபிரானே சாட்சாத் ஏறி நின்னுட்டு இருக்கான். அப்படி சரண, அந்த திருவடியினுடைய நக, நகம்னா என்ன? நகங்களாக இருக்கக்கூடிய மணிநாம், அப்படி ரத்தனங்களை உடைய சந்திரிகா. சந்திரிகானா என்னது? பிரகாசிக்கிறதுன்னு அர்த்தம், ஜொலிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த சந்திரிகா, அந்த ஒளியாக இருக்கக்கூடிய, எதனுடைய ஒளி தெரியுமா? சந்திரிகான நிலாவினுடைய ஒளி. எப்பேற்பட்டது? ஆக்லாத தன்மையுடையது. எல்லாருக்கும் நிலாவை பார்த்துட்டே இருக்கணும், ரசிச்சுட்டே இருக்கணும்னு தோணும் இல்லையா? அதுக்கிட்டே ஒரு சாமிங் இருக்கும். அப்படி அந்த நிலவானது நம்மளை இழுக்கும். அதுக்கிட்ட ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். ஆக்லாத தன்மைன்னா என்ன? அட்ராக்ஷன், அட்ராக்டிவா இருக்கும். ஏன்னா அதுக்கிட்டே வரக்கூடிய அந்த காந்தி. அப்படி நிர்ஜரேன, அது எப்படி தெரியுமா கிடைக்கும்? அப்படியே வெள்ள பெருக்கெடுத்து வரா மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட ஒளியினால என்ன பண்ற? ஸ்வயம் தாமே அபியசிஞ்சது. அவர் என்ன பண்ணார்? அந்த ஒளியின் மூலமாக உனக்கு என்ன பண்ணி வச்சிருக்காரு ஏற்கனவே. அந்த நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு ராஜா பட்டாபிஷேகம் பண்ணிக்க போறான்னா அதற்கு முன்னாடி என்ன நடந்திருக்கணும் அப்படின்னாக்கா, அங்க அந்த ராஜாவானவனுக்கு திருமஞ்சனமானது நடந்திருக்கும், அபிஷேகமானது நடந்திருக்கும் ஜலத்தால. இங்க ஏற்கனவே என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, அந்த அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற நியமம் இருக்கு இல்லையா, அது பிரகாரம் இங்கு பாதுகைக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு முன்பாக என்ன நடந்திருக்கு அப்படின்னாக்கா, அதன் மீது தனது திருவடிகளை வைத்து எம்பெருமான் ராமபிரான் தனது திருநகத்தின் ஒளி கொண்டு அபிஷேகம் செய்தான் போல இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பரதன் நன்னா புரிஞ்சுட்டு இருக்கான். அப்பேற்பட்ட பாதுகைகளை தன்னுடைய தலையில் ஏத்துக்கணும் அப்படிங்கிறதாக இங்க சூக்ஷ்மமான கருத்து. இயம் அவிகல யோக க்ஷேம சித்தியை பிரஜானாம் அலமிதி பரதேன பிரார்த்திதா மாதப்பா. நம்ம என்ன கேட்கிறோமோ அது நமக்கு இங்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பரதன் நன்னா புரிஞ்சுட்டு இருக்கான். அதனால ரகுபதி அதிரோகன்னு அபியசிஞ்ச ஸ்வயம் துவாம், அந்த ராமபிரானுடைய திருவடி சம்பந்தம் உடைய உன்னை ஏற்கனவே நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவள்பா, அதனாலதான் உன்னை என்ன பண்றான் கேட்கிறான். மேலும் சரண எப்படிப்பட்ட அபிஷேகம் நடந்திருக்கு? சரண நகமணினாம் சந்திரிகா நிர்ஜரேன, அப்படியே வெள்ள பெருக்கெடுத்து அந்த தேஜஸ் அந்த காந்தி அப்படி அவனுடைய நகங்கள்ல இருந்து உன் மீது தானே பட்டிருக்கு. அப்பேற்பட்ட உன்னை நான் ஏத்துக்கிறேன். எல்லாமே இவருக்கு கிடைச்சிருந்தோ இல்லையோ, அந்த மாதிரி இங்க கொண்டு வர. இயம் அவிகல யோக க்ஷேம சித்தியை பிரஜானாம் அலமிதி பரதேன பிரார்த்திதா மாதரேன ரகுபதி அதிரோகன் அபியசிஞ்சத் ஸ்வயம் துவாம் சரண நகமணீனாம் சந்திரிகா நிர்ஜரேன அப்படிங்கிறது 114வது ஸ்லோகமா இருந்துருக்கு. அடுத்தது 115வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கோ, 115வது ஸ்லோகம். பிரணயினி பதபத்மே காடமாஸ்லிஷ்யதி துவாம் விதிசுத கதிதம் சேத் வைபவம் தே விதந்தஹா அனுதினம் ரிஷயஸ்துவாம் அர்ச்சயந்த் யஜ்ஞகாரே ரகுபதி பதரக்ஷே ராமகிரியா சிரமஸ்தாஹா அப்படிங்கிறது 115வது ஸ்லோகமாக இருந்துருக்கு. இந்த 115வது ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன? அதாவது இங்க ராமபிரான் யாரு? ரகுகுலம் நாம் பார்த்துட்டு இருக்கோம், அதனுடைய நாயகன் யாரு? ராமபிரான். அப்பேற்பட்ட ராமபிரானுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடியவளே யாரு? பாதுகையை சொல்ற. ரகுபதினா யாரு? ஸ்ரீராமனுடைய பதரக்ஷே திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே. உன்னுடைய திருவடியானது எப்படி இருக்கு தெரியுமா? பதபத்மே, தாமரை பூ போல இருக்கக்கூடிய உன்னுடைய திருவடியானது. உன்னுடைய பர்த்தா யாரு தெரியுமா? ராமபிரான். யார் அவன்? பிரணயினி பர்த்தாவானவன். உன்னை என்ன பண்றான்? காடம் ரொம்ப கெட்டியா என்ன பண்றான் அப்படின்னாக்கா ஆஸ்லிஷ்யசி சதி, அப்படியே கட்டின்னு இருக்கா மாதிரி இருக்கு. இந்த உன்னுடைய வைபவம் இருக்கு ஐயா, பிரபாவம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. பிரம்மபுத்திரரான வசிஷ்டரே உன்னை பாராட்டி இருக்கார் இல்லையா? அப்படின்னா உன்னுடைய பெருமை அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தமானது. உன்னுடைய பெருமையானது ரொம்ப பிரசித்தமானது. உன்னை பற்றி நன்னா தெரிஞ்சுன்னு இருக்கா.
அப்படி என்ன பண்றானாக்கா, அவ உன்னுடைய பெருமையை தெரிஞ்சதுனால இப்போ உன்னை என்ன பண்றா, எல்லாரும் அவ ஆராதனை பண்றாளாம். அவளுடைய இடத்திற்கு எல்லா முனிவர்களும் என்ன பண்றா அப்படின்னாக்கா, அவளுடைய இடத்துக்கு ஆஷன் போயிட்டு உன்னை எழுந்தருளை பண்ணி இந்த அக்னிஹோத்திரம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பண்ணி யாகசாலையெல்லாம் வைத்து உன்னை ரொம்ப வசத்தியா வழிபடுறா. அதே மாதிரி ராமபிரான் என்ன பண்றானாக்கா, இந்த பிறந்த வீட்டுக்கு மனைவிலாம் போவா. அப்ப கணவன் என்ன பண்ணுவானாக்கா ரொம்ப இறுக்கமாக கட்டி தழுவி அனுப்பி வைப்பாளாம். அந்த மாதிரி ராமபிரான் உன்னை இறுக்கமாக அணைச்சு கட்டி தழுவி என்ன பண்றான், அதனால் அந்த காரணத்தினால உன்னை ரொம்ப இறுக்கமாக கட்டி அணைச்சிட்டு இருக்கானோ அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா சொல்றார். என்னன்னாக்கா, இந்த ரகுகுலத்தினுடைய நாயகன் யாரு? ராமபிரான். அப்பேற்பட்ட திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகையே நீ பரதனோட செல்ல போற அப்படிங்கிற விஷயத்த முனிவர்கள் தெரிஞ்சுன்னு என்ன பண்ணா தெரியுமா? வசிட்டர் மூலம் உனது பெருமைகளை எல்லாரும் தெரிஞ்சுட்டா. அதனால என்ன பண்றா, இந்த சித்திரகூட ஆசிரமத்துல உள்ளவர்கள் அங்க இருக்கா இல்லையா, அவெல்லாம் என்ன பண்றா, அந்த முனிவர்கள்லாம் அவாளுடைய இடத்துக்கு உன்னை எழுந்தருளை செய்து என்ன பண்றா, அக்னிஹோத்திரம் போன்ற விஷயங்களை பண்ணி யாகசாலையில உன்னை வச்சு வழிபடுறாளாம். அது மாதிரி பிறந்த வீடு செல்லும் மனைவியை கணவன் எப்படி கட்டி அணைத்து விடை கொடுப்பது போல ராமன் திருவடியில் உன்னை கட்டி அணைத்தன அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா சொல்றார். ராமபிரான் சாட்சாத் அந்த பாதுகாதேவனுடைய கணவன் அப்படிங்கிற ரீதியில சொல்லி, நீ என்ன பண்ண போற, இப்போ பரதனோட போக போற. அப்போ மனைவி ஒரு கணவனை பிரிந்து சென்றால் எப்படி இறுக்கமாக கட்டி அணைப்பானோ அந்த மாதிரி ராமபிரான் உன்னை தன்னோட திருவடிகளை இறுக்கமாக அணைச்சின்னு இருக்கான். நீ எப்பேற்பட்டவள் தெரியுமா? அதாவது பிரம்மபுத்திரரான வசிட்டர் மூலமே உனக்கு பெரிய பெருமைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவர் நன்னா தெரிஞ்சுண்டு அவர் மூலமா எல்லாருக்கும் சொன்னா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரிஞ்சதுதான். அதனால அவ எப்படி உன்னை கொண்டாடுறா தெரியுமா? அவளுடைய அந்த சித்திரகூடம் சொல்லக்கூடிய ஆசிரமத்துக்கு உன்னை அழைச்சின்னு போயிட்டு யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் உன்னை பண்ணி உன்னை எழுந்தருளை பண்ணி விசேஷமான பூஜைகள்லாம் பண்ணி யாகசாலையில வச்சு உன்னை வழிபடுறா. அப்பேற்பட்ட நீ ராமபிரானுடைய திருப்படி சம்பந்தம் எப்படி இருக்க, இறுக்கமா இருந்துட்டு இருக்க. ஏன் அப்படி இறுக்கமா இருந்துட்டு இருக்க அப்படின்னாக்கா, பரதன் உன்னை கூட்டுன்னு போறான், ராமபிரான் உன்னை பிரிய போறான். அதனால தன்னோட மனைவிய பிரியக்கூடிய ராமபிரான் என்ன பண்றானாக்கா உன்னை இறுக்கமாக அணைத்து கொண்டிருக்கிறான் போல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்க அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். யாரு? சுவாமி தேசிகன். ஏன்னா ராமரும் அந்த பாதுகா மீது அளவற்ற பாசம் உள்ளவர் இல்லையா?
அப்பேற்பட்ட பாதுகை வசதியா கொண்டாடுறார். யாரு? சுவாமி தேசிகன். பிரணயினி பதபத்மே காடமாலிஸ்லிஷித்வாம் விதிசுத கதிதம் சேத் வைபவம் தே விதந்தஹ அனுதின ரிஷயஸ்துவாம் அர்ச்சயந்த் யக்ஞகாரே ரகுபதி பதரக்ஷே ராமகிரியாசிரமஸ்தாக அப்படிங்கிறது 115வது ஸ்லோகமாக இருந்துருக்கு. ராமபிரானுடைய திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையே, நீ எப்படி இருந்துருக்க? தாமரை பூ போல இருக்கக்கூடிய உன்னை, உன்னுடைய பர்த்தாவாக இருக்கக்கூடிய ராமபிரான் உன்னை என்ன பண்றான்? காடம், காடம்னு ரொம்ப கெட்டியா, ஆஸ்லிஷ்யதி சதி கட்டி கொண்டிருக்கிற ஒரு விஷயமாக, விதிசுத அந்த பிரம்மாவுடைய பிள்ளையான வசிட்டருக்கால, விதிசுதான யார? பிரம்மாவுடைய பிள்ளையான வசிட்டராலே உன்னை பற்றி வசத்தியா என்ன பண்ணப்பட்டிருக்கு? கதிதம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உன்னை, நீ எப்பேற்பட்ட பிரசித்தமானவள், அப்பேற்பட்ட உன்னுடைய அந்த தே வைபவம் பெருமை இருக்கு இல்லையா, அதை விதந்தகன யாரு? தெரிந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அறிந்தவர்கள். ராமகிரி அப்படின்னா யாரு? சித்திரகூட பர்வதத்தினுடைய ஆசிரமஸ்தாக. ராமகிரினா என்னது? சித்திரகூட பர்வதம் இல்லையா? ராமகிரினா சித்திரகூட பர்வதத்தினுடைய ஆசிரமஸ்தாக, ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய ரிஷயா முனிகளை என்ன பண்றா? அக்னிகாரே உன்னை ஏழை பண்ணி அனுதினம் என்ன பண்ற? அக்னிகாரே அக்னிஹோத்திர சாலையிலே என்ன பண்றா? துவாம் உன்னை அர்ச்சயந்தி பூஜிக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய உன்னை பரதன் அழைச்சிட்டு போக போறான். உன்னை பிரிய மனமில்லாத உன்னுடைய பர்த்தாவானவன் உன்னை இறுக்கமாக அணைத்துக் கொண்டிருக்கிறான். என்ன அர்த்தம்னாக்கா, அந்த திருவடிகளுக்கு அப்பேற்பட்ட சம்பந்தம் உண்டு, ஆச்சாரியனுக்கு அப்பேற்பட்ட சம்பந்தம் உண்டு. அப்பேற்பட்ட சம்பந்தத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் நமக்கும் சகலவிதமான நன்மைகளும் வரும், சகலவிதமான சிரேயஸையும் நாம் அடையலாம், உன்னத கதியை அடையலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நமக்கு திரும்ப திரும்ப சுவாமி தேசிகன் காண்பிச்சு கொடுத்துட்டே இருக்கார். இந்த 115வது ஸ்லோகம், பிரணயினி பதபத்மே காடமா சிருஷ்யதித்வாம் விதிசுத கதிதம் தது வைபவம் தே விதந்தஹ அனுதின ரிஷயஸ்துவாம் அர்ச்சயன் யக்ஞகாரே ரகுபதி பதரக்ஷே ராமகிரியாசிரமஸ்தாக. ராமகிரியாசிரமஸ்தாகன யாரு? அந்த சித்திரகூட மலையில் ஆசிரமத்தில் வசிக்கக்கூடியவர்கள் முனிவர்கள். ஒண்ணு அப்படி வசத்தியா அனுதினம் என்ன பண்றா அப்படின்னாக்கா யாக யஜ்ஞங்கள் பண்ணி அக்ஞகாரே அர்ச்சயந்தி, யாகங்கள் யஜ்ஞங்கள் மூலமாக ரட்சிக்கிறார்கள். அப்பேற்பட்ட வைபவம் உன்னுடையது அப்படிங்கிற மாதிரி இங்க நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். ஸோ இன்றைய தினத்திற்கான 3 ஸ்லோகம் 113, 114, 115 சொல்லக்கூடிய 3 ஸ்லோகங்களை நாம அனுபவிச்சோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्योस्मि अडिये.